அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 7வது மாதம் 7ஆம் தேதி thiruchanthor Murugan கோவிலில் வந்து குடமுழுக்கு நிகழ்ச்சி நடக்குது. அதை தமிழில் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வருகின்ற 14ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள். அதற்கு இங்கு ஆளக்கூடிய திராவிட அரசு வந்து அனுமதி மறுத்திருக்கு. பாருங்க, இங்க தமிழ்நாட்டுல மதுரையில Murugan மாநாடுக்கு அனுமதி இருக்கு. அதே 14ஆம் தேதி, சாரி 22ஆம் தேதி. அதே 14ஆம் தேதி மதச்சார்பின்மை பேரணி அப்படின்னு சொல்லிட்டு உங்க பிசிஆர் சார்பு நடத்துறாங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ் நாங்கள் எல்லாம் தமிழ் எங்கள் உயிர் மூச்சு, தமிழ் எங்கள் உயிர் நாடி, வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும் அப்படின்னு சொல்லி வசனம் பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழ் மொழிக்கான, ஏன் தமிழ் மொழியில குடமுழுக்கு நடத்துங்கிறதுக்காண்டி ஒரு கோரிக்கை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்காண்டி கோரிக்கை வச்சா அதை நிராகரிக்கிறாங்க. அப்ப இவர்கள் தமிழ் மொழிக்கு ஆதரவானவர்களா எதிரானவர்களா அப்படின்னு தான் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. இப்ப சமீபத்துல ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் அவருடைய பிறந்தநாள் வருது, முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய பிறந்தநாள் வருது. அந்த 3ஆம் தேதி ஜூன் 3ஆம் தேதி வந்து செம்மொழி நாள் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் பிறந்தநாளை வந்து அறிவிப்பதா ஏதாவது போட்டிருந்தாங்க, இப்ப அறிவிச்சிருந்தாங்க. அப்போ அதை பத்தி சீமான் கேட்கும்போது சீமான் பயங்கரமா கோவப்பட்டு பொங்கியிருந்தாரு. செம்மொழியா ஏற்கனவே தமிழ் இருந்ததா அல்லது செம்மொழியா இவர்கள் உருவாக்கினார்களா அப்படின்ற கேள்விகளை கேட்டு பயங்கரமா விவாதமா போய்கிட்டு இருந்துச்சு. அது ஏற்கனவே செம்மொழியா தான் இருந்துச்சு. அதாவது ஒரு டைலாக் வரும், பேர் வச்சிய நாயை சோறு வச்சியா அப்படின்னு ஒரு டைலாக் வராது. இந்த செந்தில் கவுண்டமணி டைலாக் ஒன்று. அது மாதிரி இவர்கள் வந்து சும்மா பேர் விளம்பர மாடல் அரசு தானே ஒழிய அதுல ஒன்றும் விஷயம் இருக்காது. தமிழ் மொழி வீதிகள் இல்லை, கடைகள் இல்லை, வழக்காடு மொழியா இல்லை. சரி, இது ஒரு வழிபாட்டு மொழியா வச்சு இருக்கும் பார்த்தா இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். இங்கு தமிழ்ல, அதாவது இங்க வந்து சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் சொன்னாதான் தமிழிலும் அப்படின்னு சொல்லும் போது அது இரண்டாவது மொழியாக தான் இருக்கே தவிர முதல் மொழியா இல்லை. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இங்கு சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு போட்டிருப்பது தான் சிறப்பா இருக்கும். இது கூடிய சீக்கிரம் தமிழ் தேசியத்தோட ஆட்சி வரும்போது அந்த அந்த சூழல் அமையும். சீமான் அவர்கள் வந்து பல தடவை இது மாதிரி நாம் தமிழர் கட்சி பல விதமான போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலில் வந்து குடமுழுக்கு தமிழ் நடத்தணும், மருதமலை Murugan கோவிலில் வந்து குடமுழுக்கு தமிழ் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதுல எல்லாம் போராட்டம் பண்ணி வெற்றி கண்டாங்க. இது மாதிரி பல கோவில்கள்ல தமிழ்ல குடமுழுக்கு, இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லி ஒரு சட்ட போராட்டம் செய்ய வேண்டியிருக்கு. எப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில நம்ம இருக்கோம். 70% கல்வெட்டுகள் திராவிட மொழி இருக்குன்னு ஸ்ரீ வெங்கடேசன் சொல்றாரு. அந்த திராவிட மொழி எங்கதான் இருக்கு? சமீபத்துலதான் கன்னடாக்காரன் நம்மளை அடிச்சு துவைச்சேன், தமிழ்ல இருந்து பிறந்தது இல்லை கன்னடம், நாங்கள் தனித்துவமானவர்கள் அப்படின்னு. ஏன்னா நீங்க ஏன்னா இன்னும் எங்களை திராவிடன் திராவிடன் சொல்லி தலையில மிளகா அரைக்கிறீங்க, அதையும் தமிழையும் இன்னும் வந்து சுரண்டை கட்டு போய் கிடக்குறாங்க. என்னைக்கு விழிப்பு வருமோ தெரியல. இது போன்ற கருத்துக்களை ஏன் வந்து பிஜேபிக்காரங்க பேச மாட்டீங்க? இப்ப எவ்வளவு நீங்க பண்றீங்க, Murugan வேல் யாத்திரை பண்ண போறீங்க, இல்ல இந்த Murugan மன்றம் நடத்த போறீங்க, இங்க Murugan கோயில்ல குடமுழுக்கு தமிழ் நடத்த மாட்டாங்க. அதுக்கு ஒரு நீங்க ஒரு முன்னேற்பாடு ஏதாச்சும் பிஜேபி சார்பாக செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்ற கேள்வி நமக்குள்ள இருக்கு. முன்னோர்கள் வந்து இந்த பக்தியின் மூலமா தான் தமிழே அதிகமா வளர்த்திருக்காங்க. 4000 திவ்ய பிரபந்தமா இருக்கட்டும், மூவர் பாடிய தேவாரம் திருவாசகமா இருக்கட்டும், இப்படி எதனாலும் பாருங்க, பக்தியும் தமிழும் தான் வளர்ச்சி. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம், அந்த பக்தியை பூரா பகுத்தறிவற்றவர்களின் செயல் அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணி இன்னைக்கு பக்தியும் அழிஞ்சு வச்சு, நம்ம தமிழும் அழிஞ்சு வச்சு விழக்கூடிய சூழல் இருக்கும். இப்பயாச்சும் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டோம்னா தமிழ் தேசியம் கொஞ்சம் எழுச்சி பெற்று வந்தால் ஒழிய இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. வணக்கம்.